வேலை நிறுத்தம்.
மாநிலம் தழுவிய வேலை நிறுத்தம்.
மாநிலம் தழுவிய வேலை நிறுத்தம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
பழைய பென்ஷன் கேட்டு
பழைய பென்ஷன் கேட்டு
ஒரு நாள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம்.
ஒரு நாள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
காலியான பணியிடங்களை
காலியான பணியிடங்களை
காலியான பணியிடங்களை
காலியான பணியிடங்களை
நிரப்ப கோரி ஆர்ப்பாட்டம்.
நிரப்ப கோரி ஆர்ப்பாட்டம்.
நிரப்ப கோரி ஆர்ப்பாட்டம்.
நிரப்ப கோரி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
jactogeo நிர்வாகிகளை,
jactogeo நிர்வாகிகளை,
மாநில நிர்வாகிகளை
மாநில நிர்வாகிகளை
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேச மறுப்பாயானால்,
அழைத்து பேச மறுப்பாயானால்,
அழைத்து பேச மறுப்பாயானால்
அழைத்து பேச மறுப்பாயானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
எச்சரிக்கை செய்கிறோம்.
எச்சரிக்கை செய்கிறோம்.
எச்சரிக்கை செய்கிறோம்.
எச்சரிக்கை செய்கிறோம்.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
எச்சரிக்கை செய்கிறோம்.
எச்சரிக்கை செய்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
சத்துணவு அங்கன்வாடி, சத்துணவு அங்கன்வாடி,
சத்துணவு அங்கன்வாடி, சத்துணவு அங்கன்வாடி,
சத்துணவு அங்கன்வாடி.
சத்துணவு அங்கன்வாடி.
காலியான பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
காலியான பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
காலமுறை ஊதியத்தை,
காலமுறை ஊதியத்தை,
காலமுறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
உயர் கல்விக்கான ஊக்கத் தொகையை,
உயர் கல்விக்கான ஊக்கத்தொகையை,
உயர் கல்விக்கான ஊக்கத் தொகையை
உயர் கல்விக்கான ஊக்கத்தொகையை உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக.
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மாநில தழுவிய வேலை நிறுத்தம், jactogeo வேலை நிறுத்தம்.
மாநில தழுவிய வேலை நிறுத்தம். jactogeo வேலை நிறுத்தம்.
ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம்.
ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக
தொழிற்சங்கம் தோற்றதாக
உலகிலே வரலாறு இல்லை,
உலகிலே வரலாறு இல்லை,
உலகிலே வரலாறு இல்லை.
உலகிலே வரலாறு இல்லை.
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மாநிலம் தழுவிய வேலை நிறுத்தம், மாநிலம் தழுவிய வேலை நிறுத்தம்.
மாநில தலைவர் வேலை நிறுத்தம், மாநில தலைவர் வேலை நிறுத்தம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு.
கோரிக்கைகள் பல உண்டு.
தமிழக அரசே முதல்வரே,
தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே,
தமிழக அரசே முதல்வரே, எங்களுடைய கோரிக்கை
எங்களுடைய கோரிக்கை
நியாயமான கோரிக்கை
நியாயமான கோரிக்கை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்ற மறுப்பாயானால், நிறைவேற்ற மறுப்பாயானால்
நிறைவேற்ற மறுப்பாயானால், நிறைவேற்ற மறுப்பாயானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசை முதல்வரே,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை,
தேர்தல் கால வாக்குறுதியை,
தேர்தல் கால வாக்குறுதி,
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை,
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை,
நீங்கள் சொன்ன வாக்குறுதி
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை
நாலரை ஆண்டுகள் ஆகிய விட்டது,
நாலரை ஆண்டுகள்
நாலரை ஆண்டுகள் முடிந்து விட்டது.
நாலரை ஆண்டுகள் முடிந்து விட்டது.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
நீங்கள் சொன்ன வாக்குறுதி,
நீங்கள் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி
தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்,
வருகுது பார், வருகுது பார்.
வருகுது பார், வருகுது பார்.
சட்டமன்ற தேர்தலில்
சட்டமன்ற தேர்தலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு
தேர்தல் களத்தை சந்திக்கின்ற
சந்திக்கின்ற
நீங்கள் நீங்கள் சொன்ன வாக்குறுதி
நீங்கள் சொன்ன வாக்குறுதி
இந்த தேர்தலும் வாக்குறுதியாக
இந்த தேர்தல் வாக்குறுதியாக
மாறிவிடக் கூடாதென்று
மாறிவிடக் கூடாதென்று
jactogeo பேரமைப்பு,
ஜியோ பேரமைப்பு,
jactogeo பேரமைப்பு
jactogeo பேரமைப்பு
எச்சரிக்கை விடுக்கிறது, எச்சரிக்கை விடுக்கிறது.
எச்சரிக்கை விடுக்கிறது, எச்சரிக்கை விடுக்கிறது.
அரசு ஊழியர் ஆசிரியர்கள்,
அரசு ஊழியர் ஆசிரியர்கள்,
அரசு ஊழியர் ஆசிரியர்கள்,
அரசு ஊழியர் ஆசிரியர்கள்,
தபால் ஓட்டிலே ஜெயிச்ச நீங்கள்,
தபால் ஓட்டுநர் ஜெயிச்சு நீங்கள்,
தபால் ஓட்டிலே வெற்றி பெற்ற
வெற்றி பெற்ற
உங்களுடைய எம்எல்ஏக்கள்,
உங்களுடைய எம்எல்ஏக்கள்,
உங்களுடைய மந்திரிகள், இவர்கள் எல்லாம் கேட்டு பாருங்க.
உங்களுடைய மந்திரிகள், இவர்கள் எல்லாம் கேட்டு பாரும்.
கடந்த ஆண்டு என்னாச்சு?
கடந்த ஆண்டு என்னாச்சு?
கடந்த ஆட்சி என்னாச்சு?
கடந்த ஆட்சி என்னாச்சு?
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசே முதல்வரே,
கடந்த ஆட்சி என்னாச்சு?
கடந்த ஆட்சி என்னாச்சு?
jactogeo அமைப்பின்
jactogeo அமைப்பின்
கோரிக்கை கோரிக்கை நிறைவேற்ற நிறைவேற்றாவிட்டால்
கோரிக்கைகள் நிறைவேற்றவிட்டால்
கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால்
கோரிக்கைகள் நிறைவேற்றவிட்டால்
கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால்
கோரிக்கையை நிறைவேற்றவிட்டால்
கடந்த ஆட்சி என்னாச்சு
கடந்த ஆட்சி என்னாச்சு
என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு
என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை,
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை,
தேர்தல் கால வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசே முதல்வரே,
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை
நீங்கள் சொன்ன வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
jactogeo பேரமைப்பின்
jactogeo பேரமைப்பின்
jactogeo பேரமைப்பின்
jactogeo பேரமைப்பின்
மாநில நிர்வாகிகளை
மாநில நிர்வாகிகளை
மாநில நிர்வாகிகளை
மாநில நிர்வாகிகளை
உடனடியாக அழைத்து பேசு.
உடனடியாக அழைத்து பேசு.
அழைத்து பேச மறுப்பாயானால்
அழைத்து பேச மறுப்பாயானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை
பழைய பென்ஷன் திட்டத்தை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
ஒன்று வருவோம் போராடுவோம்,
ஒன்றுபடுவோம், போராடுவோம்,
ஒன்று வருவோம் போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
முன்னேறுவோம் தோழர்களே, முன்னேறுவோம் தோழர்களே.
முன்னேறுவோம் தோழர்களே, முன்னேறுவோம் தோழர்களே.
ஒன்று வருவோம், ஒன்றுபடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.